வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு பெரிய tractor க்கு பயன்படும் டெய்லர் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. டெய்லரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டெய்லர் பொறுத்தளவுக்கு பத்தடி நீளம், ஆறு அடி அகலம் உள்ளது. ஹைட்டு பொறுத்தளவுக்கு ஒரு ஒன்றே கால் அடிக்கு மேலே இருக்கும். அந்த சைஸ் தான் இதோடது. ஒரு யூனிட் டெய்லர்னு சொல்லலாம். டெய்லர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிளேட் திக்னஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஹெவியாக தான் இருக்குது. கீழே வந்து பிளாட்ஃபார்ம் போயிடுச்சு, அதனால் வந்து அவங்க மறுபடியும் வந்து பிளேட் அடித்து நீட்டாக வச்சுருக்குறாங்க. பிளாட்ஃபார்ம் பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த டெய்லர் பொறுத்தளவுக்கு சாதாரண டெய்லர் தான். லீஃப் ஸ்ப்ரிங் எனப்படும் கட்டு கிடையாது, சாதாரண டெய்லர் இது. இந்த டெய்லர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூருக்கு அருகில் உள்ளது. இந்த பழைய டெய்லரோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தொம்பதாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் கொஞ்சம் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த டெய்லர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். புதிதாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.